கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி துர்கா வளைச்சிக்கிட்டு மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க. எப்படியாவது நவீன வெளியே அழைச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதுக்குள்ளே ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சிவனாண்டியை தான் காட்டுறாங்க. அப்போ சிவனாண்டி வந்து சந்திரகலாட்ட வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன சந்திரா, எல்லாம் நம்ம திட்டம் போட்டபடி நல்லபடியாக நடக்குது அப்படிங்கும்போது, ஆமாங்க நம்ம போட்ட திட்டப்படி தான் எல்லாமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நவீனையே வந்து உள்ள தூக்கி வச்சாச்சு. ஆனாலும் அந்த கார்த்தி சும்மா இருக்க மாட்டான். கடைசி நேரத்தை வரைக்கும் எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் பாப்பா அப்படிங்கும்போது அப்போ சிவனாண்டி சொல்கிறாங்க, அது மட்டும் நடந்துடவே கூடாது. அதான் நீ நவீனத்துக்கு உள்ளே வச்சுட்டே இல்லை, எப்படியும் அவனால் வெளியே வர முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். நம்ம நினச்ச மாதிரிக்கே அந்த செல்வம் தான் துர்கா கழுத்தில் தாலி கட்டணும். தாலி கட்டினா அடுத்த நிமிஷமே வந்து செல்வம் வந்து இங்கேருந்து கிளம்பி போயிடணும். அதுக்கப்புறமா தான் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டின அந்த செல்வம் காணலன்னு சொல்லிக்கிட்டு அந்த சாமுண்டீஸ்வரி துடிச்சு போய் நிப்பா தெரியுமா? அப்பந்தான் உண்மையை நம்ம உடைக்கணும். அந்த செல்வம் வந்து நல்லவன் கிடையாது, அவன் ஒரு ஃப்ராடு தனம் பிடிச்சவன். ஏற்கனவே இந்த மாதிரிக்கு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டி இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணியிருக்கிறான். அதாவது பணத்துக்காகவும் நகைக்காகவும் ஆசைப்பட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற உண்மை வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வரும்போது அவள் படக்கூடிய கஷ்டங்கள் இருக்குது, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தன்னுடைய பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் துடிப்பா தெரியுமா? அதை நம்ம பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சந்திரகலாவும் சொல்கிறாங்க, ஆமாங்க நம்ம நினைக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து செல்வத்தோட அப்பா அம்மாவை நடிக்கிறாங்களா அவங்கள தான் காட்டுறாங்க. இங்கே பாரு, எல்லாருமே கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்க வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. இதுதான் நம்மளுக்கு சரியான நேரமாக்கும். நம்ம எப்படியா அந்த சரியான நேரத்தை நம்மளுக்கு சாதகமாக நம்ம பயன்படுத்தி அதாவது சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லவும், ஆமா ஐயா அந்த நேரத்தை மட்டும் நீ கரெக்டாக சொல்லிடு, நம்ம அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த ஊரை விட்டே நம்ம போயிடலாம் அப்படிங்கவும், சரி இது ஐடியா வந்து நம்ம செல்வத்துக்கிட்ட சொல்லணுமான்னு கேட்கும்போது, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குது, இது வந்து நம்ம ரெண்டோருக்குள்ளேயும் தான் இருக்கணும், செல்வத்துக்குலாம் அந்த உண்மை போயிடக்கூடாது. அப்படி போச்சுன்னா அதுக்கப்புறம் சந்திரகலாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சாலும் தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் செல்வமும் ஒரு ஃப்ராடு தனம் பிடிச்சவன் தான், அப்புறமா அவனுக்கு வர பங்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், அதில் அடிக்கிறதுல நம்ம ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு பாதி பாதி அப்படின்னு சொல்லும் போது, சரிதான் ஐயா நீ என்ன ஏமாத்தமாக இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து துர்கா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு துர்கா, ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கு இந்த கல்யாணம் நல்லபடிக்கு வந்து நடந்தாகணும். நீ இது எதுலையாவது வந்து தப்பு பண்ணுன்னு சொல்லி நினச்ச, அதுக்கப்புறமா என்னை வந்து இந்த மாதிரி நீ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லவும், அப்போ துர்கா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கிற மாப்பிள்ளையை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கிடணும், கடைசி நேரத்தில் கூட உன் முடிவை நீ மாற்றிக்க கூடாது அப்படின்னு சொல்லவும், உடனே துர்காவும் அதுக்கும் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நான் தான் இருக்கிறோம்லாமா, நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் கல்யாண வேலையை பாருங்கம்மா அப்படிங்கும்போது, சரிதான் ரேவதி அவளை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. இப்போ மயில்வாகன் வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, கார்த்தி என்ன ஆச்சுது, எப்படியாவது நவீன வெளியே அழைச்சிட்டு வரணுமே, அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிறியான்னு சொல்லி கேட்கவும், அப்போ மயில் வாகனமும் கார்த்தியும் இப்படி கூடி கூடி நின்று பேசிட்டு இருக்கதை சந்திரகலா வந்து பார்க்குறாங்க.
அப்போ சந்திரகலா நினைக்கிறாங்க, அந்த நவீனை எப்படியாவது வெளியே கொண்டுட்டு வர்றதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்ன நினச்சாலும் சரிதான், எப்படி இன்னைக்கு ஒரு நாள் நைட்டுக்குள்ளே நவீனை வெளியே அழைச்சிட்டு வரவே முடியாது. விடிஞ்சாக்கி கல்யாணம், அதுக்கப்புறவு நீ கூட்டிகிட்டு வந்தா என்ன, கூட்டிகிட்டு வரலன்னா என்ன, அதுக்குள்ளேயும் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம்ல அப்படின்னு சந்திரகலா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தி வந்து மயில் வாகனத்துல சொல்கிறாங்க, அதுக்குள்ளே எல்லா ஏற்பாடும் தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், ஆனால் நம்மளுக்கு டைம் இல்லாதனால தான் என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து மயில் வாகனம் சொல்கிறாங்க, இங்கே பாரு கார்த்தி, எப்படியாவது நவீனை வந்து வெளியே அழைச்சிட்டு வந்து தீரணும், அப்படி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா இந்த சின்ன மாமியார் அவங்க நினச்ச மாதிரிக்கே அந்த மாப்பிள்ளைக்கு துர்காவை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. துர்கா கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒத்துக்க மாட்டா, அத்தைக்கு மட்டும் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்குமோ தெரியல, அதை நினைக்கும் போது ரொம்பவே பயமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்றாங்க, எப்படியாவது நவீன வெளியே அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் நானும் எல்லா வழியிலையும் வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா மாயா அங்கே வந்திருந்தாங்க. மாயா வந்து ரேவதியோட கதையை முடிக்கிறதுக்கு இதை தவிர நம்மளுக்கு சரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது, அதனால இன்னைக்கு ரேவதியோட கதையை நம்ம முடிச்சே தீரணும். என்னை வந்து அதாவது மகேஷ்கிட்ட இருந்து பிரிச்சிங்களா, இன்னைக்கு உன் கதையை முடிச்சு கார்த்திகிட்ட இருந்து நான் உன்னை பிரிச்சே தீருவோம் பாரு, அதுக்காக தான் அங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு மாயா ஒரு பக்கம் அவங்க திட்டம் போட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ கல்யாண மண்டபத்துக்கு அவங்க வந்திருந்தாங்க. காலையிலேயும் விடிஞ்சிருது. எல்லாருமே வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்துட்டு இருக்கிறாங்க. மாயாவும் பரதாவை போட்டுட்டு வந்திருந்தாங்க. அப்போ ரேவதியை அங்கே ஃபோன் பேசிட்டு வரவும் ரேவதியை பார்த்து மாயா வந்து முறைச்சி பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஃபோன் பேசிட்டு சந்தோஷமா வரியாடி, இது எல்லாமே எனக்கு கொஞ்ச நேரத்தில் தான், அதுக்கப்புறம் உன் கதையை முடிச்சுக்கிட்டு நான் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவேன், அப்புறம் பாரு இந்த குடும்பமும் சரி கார்த்தியும் சரி எப்படி கிடந்து துடிக்க போகிறாங்கன்னு, அதான் நான் உனக்கு கொடுக்குற தண்டனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து அவங்க ரேவதியை பார்த்து முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ரேவதியை ஃபாலோ பண்ணவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து கல்யாண மண்டபத்துக்கு வரவோ உடனே பாட்டியை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி வழக்கம் போல திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சாமுண்டீஸ்வரி அம்மா கல்யாணத்துக்காக வந்திருக்கிறாங்க, தன்னுடைய பேத்தியோட கல்யாணத்தை பார்க்கணுன்னு, நீ என்னன்னா இப்படிலாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறியே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது பாரு, நம்ம அதாவது கல்யாணத்துக்காக எல்லாருமே வந்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தேன்னா அவங்க கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட போறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எப்போ பார்த்தாலும் சரிதான், ஏதாவது ஒரு விசேஷனா இதுக்காகவே வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு சிரி சிரின்ட்டு போறாங்க. அப்போ சந்திரகலா வந்து சொல்றாங்க, என்னக்கா வர வர இந்த கிழவியோட தொல்லை தாங்கவே முடியல, நான் ஏதாவது பேசினா உடனே மாமா வந்து என்ன அடிக்கிறதுக்கு வந்துருந்தாரு, என்ன பண்றதுக்கு அப்படிங்கும் போது அப்ப சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, வேற என்ன செய்யறதுக்கு, ஒரு ஊர் மக்கள் எல்லாருமே வந்து நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களே, அதனால வந்து இதை கொஞ்சம் பொறுத்துட்டு தான் இருக்கணும், சரி நீ எதுவும் பேச்சு கொடுத்துட்டு இருக்காத, நீ போவே ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்லவும் சந்திரகலா முறைச்சு பார்த்துட்டே போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டியை வந்து அவங்க ராஜராஜன் உட்கார வைக்கும் போது என் பேத்தி எங்கப்பா, என் பேத்தியை பார்க்கணும் அப்படிங்கவோ அவங்க ரூம்ல தாம்மா இருக்கிறா வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. சரிதான் ஐயா, நான் என் பேத்திக்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நீ ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படிங்கவோ ராஜராஜன் போறாங்க. அடுத்த பார்த்தோம்னா அவங்க பரமேஸ்வரி பாட்டி வந்து துர்கா கிட்ட வந்து பேசும்போது அப்ப துர்கா வந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்குமா நீ அழுதுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது பாட்டி இப்படிலாம் நேற்றுக்கு நடந்து போச்சுது, நீங்க போனதுக்கு அப்புறமா எனக்கு என்ன பண்றதுக்குன்னே தெரியல அப்படிங்கும்போது உடனே வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, துர்கா நீ எதுக்கு கவலைப்படுற, அதான் கார்த்தி இருக்கிறாம்லா, அவர் இருக்கும்போது எதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், நீ கண்டிப்பா வந்து நவீன் தான் உன் கழுத்துல தாலி கட்ட போறான், நீ எந்த கவலையும் பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்ப துர்கா வந்து சொல்றாங்க, ஆமா பாட்டி நீங்க சொல்ற மாதிரிக்கே கார்த்தி மாமாவை தான் நான் நம்பி இருக்கிறேன், எப்படியாவது வந்து அவரை அழைச்சிட்டு வந்துடுவான்னு சொல்லி நம்பி இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு ரொம்பவே பயமா இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தேன்னா அப்புறமா உங்க அம்மா சும்மா இருக்க மாட்டா, அவளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அதனால நீ வந்து அமைதியாயிரு, சந்தோஷமாயிரு, நீ பொண்ணாக்கும், நீ இப்படிலாம் அழுதுகிட்டு இருக்க கூடாது, கண்டிப்பா நவீனுக்கும் உனக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது, இந்த பாட்டி சொன்னா கண்டிப்பா நடக்குமா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா பாட்டி வந்து கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன கார்த்தி நடந்ததெல்லாம் நான் கேள்விப்பட்டேன், இப்போ என்ன பண்ண போற, நவீன் இப்படி உள்ள இருக்கானா அப்படிங்கும்போது, ஆமா பாட்டி நீங்க இப்போ தான் வந்தீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. நவீனை எப்படியாவது நான் வெளியே அழைச்சிட்டு வர்றதுக்காக தான் நான் கிளம்புறேன் பாட்டி, ஆனால் நான் மண்டபத்தில் வந்து இல்லாதது யாருக்கு தெரிஞ்சிட வேண்டாம் அப்படிங்கும்போது சரிதான் ஐயா நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து நவீனை எப்படியாவது அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வந்து எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து துர்கா வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்கவும் இப்போ ரேவதி வந்து தைரியம் சொல்கிறாங்க, துர்கா நீ கவலைப்படாத, கண்டிப்பாக வந்து கல்யாண நேரத்தில் நவீனோட தான் கார்த்தி வருவார், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ துர்கா வந்து இதெல்லாம் நடந்துருமாக்கா அப்படின்னு நினைச்சு கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து உன் கழுத்தில் நவீன் தான் தாலி கட்டுவாரு, நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஐயர் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி அங்கே வராங்க. என்ன ரேவதி துர்கா கிளம்பிட்டாள் அப்படிங்கும்போது ஆமாமா அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா செல்வத்தை தான் காட்டுறாங்க. செல்வமும் வந்து அதாவது அவங்களும் மாப்பிள்ளை குளத்துல இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவும் இருக்கிறப்பட்டவங்க, இங்கே பாரு எப்படியும் கல்யாணத்துக்குள்ளேயும் நம்ம எப்படியாவது பணத்தை நகையை நம்ம சுருட்டிட்டு போயிடணும், இன்னொரு கொஞ்ச நேரத்தில் வந்து இவன் மனமடைக்கு போயிடுவான், இவன் மனமடைக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே செல்வத்தை அழைச்சிட்டு வந்து அவங்க மணமேடையில உட்கார வைக்கவும் பொண்ணையும் அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ துர்காவை அழைச்சிட்டு வர்றதுக்காக போகவும் சந்திரகலா இதை பற்றி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டி முத்துவேலு அவங்களும் வந்துருந்தாங்க இந்த கண்கொலா காட்சியை பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்போ பொண்ணு மாப்பிள்ளையே மணமேடையில் வந்து உட்காந்துருந்தாங்க. ஆனால் வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்கவும் அப்போ துர்கா வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா எனக்கு வேறு வழி தெரியலன்னா கடைசி நேரத்தில் நான் எல்லா உண்மையும் நான் வந்து அம்மா கிட்ட போட்டு உடச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரேவதி அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்க பாரு துர்கா நீ கொஞ்சம் அமைதியா இரு, அதாவது கார்த்தி வரை எங்கே போனாருன்னு தெரியல, எப்படி நவீன அழைச்சிட்டு வர்றதுக்காக தான் போயிருப்பாரு, அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியா இரு, அவசரப்பட்டுறாது அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன மாதிரி இந்த கதையில நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.